どうも。

あれは சூப்பர் சூப்பர் நேரம் அறுவை வெற்றி பெற்றது போட்டி சூப்பர் வெற்றி பெற்றது வெற்றி பெற்றது வெற்றி பெற்றது சரி

சூப்படியா வெற்றி பெற்றது போயிருக்கா நல்ல வெற்றி மாடு வெற்றி பெற்றது அஞ்சான <laughs>

சூப்பர் சூப்பர் விட்டு வெற்றி வெற்றி பாண்டியராஜன் வெற்றி பாண்டியன் சார் சார் மாடு

காவலாய் வாரர் மகேந்திரவாடா டேய் டேய் ஓடுடா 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 தரவநாடு ஓடிப்பட்டி பாண்டியமாடியா பாண்டியமாடு சூப்பரியா அபூர்வமே ஆழгия சூப்பரியா பாத்திவர் மார வந்த மாடு டேய் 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 ஓடுடா அந்த பக்கம் அது சின்னமேலே ரதக்கடேர்ல மீயவள பாத்திவர் மாடு வெட்டிப் போறது தேடுது சத்யப்பிரஸ்பரி டேய் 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 ஓடுடா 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 ஓடுடா

ஒருத்தூப்பர் <laughs> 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 கொடை குறைகரே சூப்பர் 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 ஆஹா சூப்பர் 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 ஆஹா ஆஹா ஆஹா

thank <laughs> you சூப்பர் மாடு வெட்டி விட்டுருந்த